அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு குடி தண்ணீர் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. நான் நினைக்கிறேன் நேற்றைய டிசிசி குழு கூட்டத்தில் கூட இந்த தண்ணி பிரச்சனை சம்பந்தமாக கதைக்கப்பட்டது. முந்தி இரமடு குளத்திலிருந்து தண்ணியை கொண்டு வருவதற்கு இருந்தபோதும் பல்வேறு பிரதேசவாதங்கள், எதிர்ப்புகள் காரணமாக அது கைவிடப்பட்டது. பின்னர் வடமராட்சி கிழக்கிலிருந்து ஆர்ஓ பிளான்ட் ஊடாக யாழ்ப்பாணத்துக்கு தண்ணியை கொண்டு வருவதற்கு பெருமளவு நிதியிலே செலவு செய்யப்பட்டு தண்ணி இப்பொழுது யாழ்ப்பாணம் வருகின்ற நிலையில் காணப்படுகின்றது. இருந்த போதும் எனக்கு ஒரு அச்சம் இருக்கின்றது. இந்த வடமராட்சி கிழக்கிலிருந்து கடல் நீரிலிருந்து சுத்திகரித்து கொண்டிருக்கின்ற தண்ணீர் இவ்வளவு காலத்துக்கு போது நிலையான தண்ணி வழங்குகின்ற ஒரு அமைப்பாக காணப்படும் என்பதிலே சந்தேகம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அந்த பிளான்ட்டை அமைத்து அதுக்கான சர்வீஸை செய்கிறதுக்கு 7 வருட கால உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் அந்த பிளான்ட்டிலே ஏதாவது ஒரு பழுது நடந்தால் கூட ஒரு நாட்டுக்கு கொடுக்கப்பட்ட பட்ஜெட்டின் காசை விட அதிகமான காசு தேவைப்படுகின்ற இருக்கின்றது. அதனால தான் அந்த பாலியாற்று நீர் திட்டத்தை அமல்படுத்துவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் ஒரு நிரந்தரமான திட்டமாக காணப்படும். எனவே ரெண்டு திட்டங்களையும் பரலராக கொண்டு போறதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட வடமராட்சி கிழக்கிலிருந்து கடலிலிருந்து நன்னீராக்கும் திட்டத்துக்கு 1000 லிட்டருக்கு கிட்டத்தட்ட 120 150 ரூபா செலவாகின்ற உற்பத்திக்கு. ஆனால் அதை நாங்கள் 50 ரூபாய்க்குத்தான் மக்களுக்கு கொடுக்கக்கூடியது மாதிரி இருக்கும். ஏனைய நாட்டின் பிரதேசங்கள்லையும் 50 ரூபாய்க்கு தான் அது 1000 லிட்டர் கொடுக்குறார்கள். இது 150 ரூபாய்க்கு உற்பத்தி செய்து 50 ரூபாய்க்கு கொடுக்கின்ற பொழுது அந்த போட்டுக்கு பாரிய நட்டம் ஏற்படுவதுடன் மின்சார இழப்புகள் போன்ற பல்வேறு விடயங்கள் காணப்படும். அதே போன்றுதான் இப்பொழுது உலக வங்கியினுடைய திட்டத்தின் கீழே இரமடு தண்ணியை சுத்திகரித்து அதை கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அது ஒரு நல்ல முயற்சியாக காணப்படும். என்று சொன்னால் அதன் உற்பத்தி செலவு 21 ரூபா தான் முடியும். ஆனால் 50 ரூபாய்க்கு அதை அரசாங்கம் கொடுக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த திட்டம் லாபகரமானதாகவும் மக்களுக்கு எதிர்காலத்திலே விலையை குறைக்கக்கூடிய அளவுக்கும் தண்ணீரை வழங்க முடியும். அதுபோன்று இரணைமடு குளத்தை மேலும் ஆழமாக்கி அந்த விடயத்தை முன்னெடுத்தால் அது இன்னும் வினைத்திறனாக காணப்படும். இருந்த போதிலும் பல்வேறு எதிர்ப்புகள் காரணமாக தான் அந்த இரணைமடு தண்ணீரை யாழ்ப்பாணத்துக்கு விடுவதற்கு பிரச்சனையாக இருக்கின்றது. இனி ஒரு விடயம், தற்பொழுது கொண்டு வரப்படுகின்ற அந்த திட்டமானது எதிர்காலத்திலே கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு நன்னீர் தேவை பூர்த்தி செய்வதற்கு போதுமானதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் முன்னைய காலங்களில் இந்த விவசாயிகளுக்கு அந்த நீரை வழங்குவதில்லை. இந்த திட்டத்திலே விவசாயிகளுக்கும் அந்த நன்னீர் திட்டத்தை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு கிடைக்க இருக்கின்ற தண்ணீர் மிகவும் அத்தியாவசியமானது, நீண்ட கால செல்வாக்கு செலுத்தக்கூடியது. எனவே தற்பொழுது வடமராட்சி கிழக்கிலிருந்து வருகின்ற அந்த கடல் நீரை சுத்திகரித்திருக்கின்ற தண்ணியை கொடுத்தாலும் எதிர்காலத்திலே நீண்டு நிலைத்திருக்கக்கூடிய பேண்தகு அபிவிருத்தியை பெறுவதற்காக பாலியாற்று திட்டத்தையும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். எனவே இது சம்பந்தமான ஆர்வம் உள்ளவர்கள் அந்த திட்டங்களை மேலும் பலப்படுத்துவதற்கு அரசாங்கத்தையும் எங்களையும் ஊக்கப்படுத்தி அந்த திட்டத்தை மக்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் இதிலே கேட்டுக்கொள்கின்றேன்.